om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை ஏதோ ஒரு காரணத்தால் அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாயா? உன் மனம் ஏதோ ஒன்றை நினைத்து நினைத்து சமாதானம் அடைய முடியாமல் கூடுபாயும் வித்தை போல அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருப்பதை நான் அறிவேன். கலங்காதே என் செல்வமே, உன்னை காப்பாற்றி உனக்கான இக்கட்டான இந்த சூழ்நிலையில் உதவி செய்யதானே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனிமேல் நீ மனமுடைந்து போகும்படி எந்த விஷயமும் தவறாய் நடக்காது. உன் சிந்தனை முழுவதையும் ஒருமித்து உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆலயத்திற்கு நீ வந்து போவாயா? நிச்சயம் உன் மனதை சமாதானப்படுத்தி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுத்து உன்னை ஆசிர்வதித்து உனக்கு தேவையான நம்பிக்கையையும் உறுதியையும் கூட இப்போது நான் உண்டாக்குவேன் என் செல்வமே. நான் உனக்கு கொடுக்க போகும் அருளும் ஆசியும் நம்பிக்கையும் உன்னுடைய நல் விடியலுக்கு நிச்சயம் துணையாய் நிற்கும். எக்காரணத்திற்காகவும் நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்து வருத்தப்படாதே. அத்தனை விஷயங்களையும் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் சரி செய்வேன். வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலை வரும்போது மனம் உடைந்து போய், அப்பா முருகா, நீ இருக்கிறாயா இல்லையா, எனக்கென ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டாயா, என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க மாட்டாயா என்று தானே வருந்துகிறாய். உன்னை காக்கக்கூடிய சக்தியை, உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லதை நடத்தக்கூடிய சக்தியை நான் உனக்குள்ளே தான் கொடுத்திருக்கிறேன். ஆனால் அது தெரியாமல் யாராவது ஒருவர் உருவத்தில் வந்து முருகன் நம்மை காப்பாற்றுவார் என நீ நினைத்து மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை முதலில் உன் மீது வைத்துக்கொள் என் செல்வமே. நம்பிக்கை என்பது நல்லதுதான், ஆனால் நம்பிக்கையை காட்டிலும் தன்னம்பிக்கை என்பது மிகவும் உறுதியானதல்லவா? மற்ற மனிதர்களின் மூலமாக உனக்கு உதவி கிடைக்கும் என எதிர்பாராமல் உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ அதிகப்படுத்தினாலே போதும். உனக்கான விஷயங்களை எப்படியாவது ஒரு விதத்தில் நல்ல விதமாக நடந்து முடியும்படி நானே உனக்கு நல்வழியை காட்டுவேன். முதலில் நீ எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை நினைத்து வணங்கும் போதும் வழிபடும் போதும் யாராவது ஒருவரின் சாராம்சத்தில் நான் இருந்து உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நானே கதி என நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் கோடானு கோடி பக்தர்களில் நீயும் ஒருவன் தானே. உன் வாழ்வில் நடந்த விஷயங்களை நீ தவறாகவோ அவமானம் என்றோ நினைக்காதே. உன் மனதில் எந்த கள்ளம் கபடமும் கிடையாது. யாருக்கும் கெடுதலோ தீங்கோ செய்யக்கூடிய எண்ணமும் கிடையாது. ஆனால் உனக்கு நன்றாக தெரியும் யாரெல்லாம் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என, யாரெல்லாம் உனக்கு பின்னால் உன்னை பற்றி பொய்யாய் பேசுகிறார்கள் என முழுவதையும் அறிந்து வைத்திருக்கிறாய் தானே.
முதலில் உன் வாழ்க்கையிலிருந்து அவர்களை தள்ளி வை. எதையும் வெளிக்காட்டி கொள்ளவோ யாரிடமும் போய் விவாதம் செய்யவோ வேண்டாம் என் செல்வமே. உனக்கு கெடுதல் நினைப்பவர்களையும் கெட்டது செய்பவர்களையும் நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய மிகப்பெரிய சொத்து என்பது உன் நிம்மதிதானே. அதை தேவையில்லாமல் உன்னை மதிக்காதவர்களுக்கும் உனக்கு கெடுதல் செய்பவர்களுக்குமாகவா நீ செலவழிக்கப் போகிறாய்? உன் மன அமைதியும் நிம்மதியும் எப்போதும் உனக்குள்ளேயே இருக்கட்டும். உன் மனதில் இருக்கக்கூடிய காயமும் நீ பட்ட கஷ்டமும் கவலையும் எல்லாமே எனக்கு ஏற்பட்டதற்கு சமம்தான். உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ தனியாய் தவிக்க வேண்டாம் என் செல்வமே. என் அருளால் உன் வாழ்க்கைக்கான வளமும் நலமும் சேரும்படி நான் செய்கிறேன். சில காரியங்கள் சரியாக நிறைவேறாததால் எதிர்காலம் என்னவாகுமோ என்று நினைத்துதானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எதிர்காலத்தின் சாவியை நான் தனியாக வைக்கவில்லை. நீ தினமும் செய்கிறாயல்லவா செயல்கள், நீ தினமும் யோசிக்கிறாயல்லவா உனது சிந்தனைகள், அதிலிருந்துதான் உனது எதிர்காலத்தை நான் உருவாக்கி தரப்போகிறேன். இன்றைய உனது சிந்தனையும் செயலும் சரியாக இருந்தால் நாளைய உனது வருங்கால வாழ்க்கை என்பது மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். ஒரு மரத்தின் வேர்கள் உறுதியாக இருந்தால் அந்த மரம் எப்போது கீழே விழும் என அஞ்ச தேவையே இல்லை அல்லவா? அப்படிதான் நீயும் உன் மனதில் உறுதியோடு நினைந்தால், உறுதியோடும் பக்தியோடும் நம்பிக்கையோடும் என்னை நம்பி வணங்கினால் எந்த கஷ்டத்தையும் நினைத்து நீ கவலைப்பட அவசியமில்லை என் செல்வமே. உன் மனதிற்கு உறுதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டலாய் இருந்து எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாய் செய்து முடிப்பேன். உன் மனதில் நடக்கும் போராட்டத்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலும் நீ போதுமான அளவிற்கும் அதிகமாகவே கஷ்டப்பட்டு விட்டாய். நல்லது நடக்கும், எல்லாம் சரியாகும் என அளவுக்கு அதிகமாகவே காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ கலங்க வேண்டாம். நீ இத்தனை நாள் விட்ட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் இப்போது உன் அப்பன் முருகன் பதில் சொல்வதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். நிம்மதியில்லாத உன் வாழ்க்கையை நல்ல இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக நான் மாற்றுகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இதுநாள் வரை நீ சந்தித்த சரிவும் தோல்விகளும் இப்போது சரித்திரமாக மாறப்போகுது. இனிமேல் உன் வாழ்க்கையில் வசந்தமே உன் வசமாக மாறப்போகிறது என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் சரி செய்து எல்லாமே உனக்கான நல்லதாக மாறும்படி நான் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் கவலைகளையும் மன சஞ்சலங்களையும் கூட அகற்றி உன் குடும்பத்திற்கான நல்ல காலத்தை நான் வரவழைக்கப் போகிறேன் என் செல்வமே. இனிமேல் நீ கலங்கவே வேண்டாம். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாய் நடப்பதற்கான நல்ல காலம் கைகூடி வந்துவிட்டது. ஏனெனில் உன்னை தேடி உன் அப்பன் முருகன் நானே வந்துவிட்டேன் அல்லவா?
இனிமேல் நீ எதற்காகவும் வேதனைப்படவோ வாடி வதங்கவோ கூடாது. உனக்கான நல்வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான பொன்னான நேரம் இது. இனிமேல் எப்போதும் உனக்கு பொற்காலம்தான். உன் உள்ளத்தில் நகலச் சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் சரியாய் கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையை நீ அமைத்து கொள்ளலாம். ஏனெனில் உன் மனதிற்குள் இருந்து உனக்கு வழிகாட்டப் போவது உன் அப்பன் முருகன் நான் தானே. சகல சௌபாக்கியங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உப்பில்லாத பத்திய சாப்பாடு போல இருந்த உன் வாழ்க்கை இனிமேல் இனியதாகவும் சுவைப்பானதாகவும் மாறப்போகிறது என் செல்வமே. ஒரு நொடி கூட இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது. வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையெல்லாம் கடினமாக இருக்கிறது என நினைக்காதே. கடினமான பாடம்தான் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சாவி போன்றது. கஷ்டத்திலிருந்து ஒரு வாய்ப்பை காத்திருந்து பெறுவதென்பது சுகமானது தானே. அதனால்தான் இத்தனை நாளாய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்க்கையை இப்போது சந்தோஷமானதாய் சுகமானதாய் மாற்றி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய காத்திருப்பு காலமும் கஷ்டகாலமும் முடிந்து போய் இனிமேல் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். காலம் போய்க்கொண்டே இருக்கிறதே, வருடங்கள் உருண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறதே, என் வாழ்க்கை மட்டும் இன்னும் மாறவே இல்லையே என வேதனைப்பட்டாயல்லவா? அப்படிப்பட்ட உன் கலக்கத்தை போக்கி உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தான் இப்போது வந்துள்ளேன். துன்பம் என்கிற சிற்பிக்குள் தான் முத்து என்கிற இன்பத்தை வைத்துள்ளேன். சிற்பிக்குள்ளிருந்து முத்தை எடுப்பது எவ்வளவு கஷ்டமோ அதேபோல்தான் உன் வாழ்க்கையிலும் துன்பத்தை மீறி இப்போது இன்பத்தை பெறப்போகிறாய். உன்னுடைய முடங்கி போயிருந்த வாழ்க்கையில் இப்போது முன்னேற்றத்தை தரப்போகிறேன். சில காரியங்களையெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியாமல் எல்லாமே உனக்கு சவாலாகவும் பிரச்சனையாகவும் இருந்தது தானே. எதிர்பார்த்தது எல்லாமே எட்டா கனியாக நடக்காமலே தள்ளி போய் கொண்டிருந்தது தானே. அது எல்லாவற்றையும் இப்போது முடிவுக்கு கொண்டு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன்னுடைய மன வலிமையின் மூலமாகவே நீ தோல்விகளையெல்லாம் கடந்து வரும்படி வெற்றியை உனதானதாக மாற்றித் தரப்போகிறேன். நல்லதே நடக்கும். om muruga.